வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கேரள மாநிலத்தில் மீண்டும் போட்டி. வயநாடு நாடாளுமன்ற தொகுதியில் ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல். பிரியங்காவுடன் திறந்தவெளியில் ஊர்வலமாக சென்றார். பிரதமர் மோடி தமிழகத்தில் மீண்டும் சூறாவளி சுற்றுப்பயணம். பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்களுக்கு 4 நாட்கள் ஆதரவு திரட்டுகிறார். Erode சின்ன மாரியம்மன் கோவிலில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். ஆண்டது போதும் மாண்டது போதும், பாரதிய ஜனதா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டனர். திருவண்ணாமலை பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. 37,900 கோடி வெள்ள நிவாரணம் வழங்க மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு அரசு வழக்கு. தமிழகம் முழுவதும் சி விஜில் செயலி மூலம் 2000 புகார்கள். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் மீது பிரஷர் பம்ப் மூலம் தண்ணீர் பீச்சி அடிக்க தடை. மதுரை ஐகோர்ட் உத்தரவு. மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டமா? பீதியில் பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை. கொரியர் வேனில் 8.75 கோடி தங்க வெள்ளி நகைகள் பறிமுதல். தனியார் பஸ் உரிமையாளர் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல். 4.75 கோடி சிக்கியதால் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய பதுக்கப்பட்டதா? அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை மூடுவதுதான் திமுகவின் சாதனை. கரூரில் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. ஒரு பவுன் 52,000 தொட்டது. தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது. ஒரு மாதத்தில் மட்டும் 5,000 அதிகரிப்பு. நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கும் தேர்தல். ஈரோட்டில் செல்வ பெருந்தகை பேச்சு. காங்கிரசின் வாக்குறுதிகளை வீடு வீடாக கொண்டு செல்லும் பிரச்சாரம் மல்லிகார்ஜுன கார்கே தொடங்கி வைத்தார். கச்சத்தீவு விவகாரம் வெளியாகிவிட்டதால் திமுகவினர் பதறுகிறார்கள். கோவையில் அண்ணாமலை பேட்டி. இந்திய கூட்டணியில் சிக்கல். காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சி தனித்து போட்டி. மெஹபூபா முப்தி அறிவிப்பு. பிரதமர் மோடியின் சாதனைகளை எண்ணி பாருங்கள். பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் மக்களின் பாதுகாவலர்கள். நடிகை நமிதா பிரச்சாரம். திருப்பூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்துடன் பனியன் தொழில் உரிமையாளர்கள் சங்க பிரதிநிதிகள் சந்திப்பு. அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோவில் குண்டம் விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன். தாளவாடி அருகே சாரல் மழையுடன் பலத்த சூறைக்காற்று. 2000 வாழை மரங்கள் முறிந்தன. சத்தியமங்கலம், புஞ்சை புளியம்பட்டி, பெருந்துறையில் போலீசார் கொடி அணிவகுப்பு. கொடுமுடி ஒழுங்காற்று விற்பனை கூடத்தில் 53.75 லட்சத்துக்கு விவசாய விளைபொருட்கள் ஏலம். பெருந்துறை தினசரி மார்க்கெட் வியாபாரிகளிடம் திருப்பூர் தொகுதி அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் வாக்கு சேகரிப்பு. ஈரோட்டில் உரிய ஆவணம் இன்றி கொண்டு சென்ற 270 வேட்டிகள், 7 டன் அரிசி பறிமுதல். 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்களுக்கு மரியாதை. பழங்கள் கொடுத்து ஓட்டு போட அழைத்த அதிகாரிகள். ராகுல் காந்தி 12ஆம் தேதி தமிழகம் வருகை. நெல்லை, கோவையில் பிரச்சாரம். கிழக்கு சீமையிலே படத்தில் விருமாயி கதாபாத்திரம் போல் மடியேந்தி ஓட்டு கேட்ட ராதிகா.
சரித்திர கதைகளை சொல்லாதீர்கள், 10 ஆண்டு காலம் மீனவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? பாரதிய ஜனதாவுக்கு கமலஹாசன் கேள்வி. ஆந்திராவின் ஆதரவு கரம் யாருக்கு? மதுரையில் பயங்கரம், தூங்கிக் கொண்டிருந்த இளம் பெண்ணை உயிரோடு எரித்து கொன்ற கணவர். பரபரப்பு தகவல்கள். மேலும் 11 புதிய உறுப்பினர்கள் பதவியேற்றனர். மாநிலங்களவை எம்பியாக எல் முருகன் பதவியேற்பு. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்றவர்கள் முருகன் உட்பட 3 பேர் இலங்கை சென்றனர். திகார் சிறையில் அடைப்பு. கெஜ்ரிவால் 4.5 கிலோ எடை குறைந்தார். டெல்லிக்கு எதிரான ஆட்டத்தில் கொல்கத்தா அணி 272 ரன் குவிப்பு. தைவானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், 9 பேர் பலி, 800 பேர் படுகாயம். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.